Hello viewers, welcome to my channel Sky is the limit seven six three zero once again. ரொம்ப நாளாக நான் வந்து என்னுடைய உடம்பை கவனிக்கல. ஒரு ஒரு வாரமாக ஜலதோஷம் இருந்துட்டுருக்கு. எனக்கு இந்த மாத்திரை கித்திரெல்லாம் சாப்பிட்றதுல பயங்கர இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஹோம் ரெமெடிஸ் நான் நிறைய போடுவேன். அது அதில் இன்னொரு ஹோம் ரெமெடி இன்றைக்கி ஆட் பண்ணலான் இருக்கேன். ஜலதோஷம் பயங்கரமாக இருக்குது. யாருக்கு ஃபோன் பண்ணாலும், யார் எனக்கு ஃபோன் பண்ணாலும் நீங்கள் நல்லா இல்லைன்னு உங்கள் குரலே காமிக்கிறது அப்படிங்கிற அந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்றது திருப்பி திருப்பி அவள் சொன்னதுனால தெரிஞ்சுட்டேன். ஸோ இன்றைக்கி மரியாதையாக நம்ம ஜலதோஷத்தை அட்ரஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். இப்போ உங்களுக்கு இன்க்ரீடியன்ஸ் காமிக்கிறேன். வயிற்றுல வலி ஒரே குவீஸியாக இருக்குன்னு சொல்லுவாள் இங்கிலீஷில். அந்த மாதிரி ஒரு குவீஸி சென்சேஷன் இருந்ததுன்னா நாம் வந்து ஹிந்தியில் வந்து பேட்டுமே டண்டு லக்கியா அப்படின்வா. அதாகப்பட்டது வயிற்றுல வயிறு குளிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம்னு நினைக்கிறேன். அந்த ஊர்லெல்லாம் பயங்கரமாக குளிரும் இல்லையா? ஸோ ஜலதோஷம் வந்து வயிற்றுல அடிக்கும். வயிற்றுல வந்து வலிச்சு குவீஸியாக இருந்து எல்லா கஷ்டமும் பட்டோம்னா அதுக்கு பேர் பேட்டுமே டண்டு லக்கியா. ஸோ பேட்டுமே டண்டு லக்கியான்னா நம்ம பண்ண வேண்டிய காரியம் வயிற்றை வந்து உஷ்ணப்படுத்துறது. உஷ்ணப்படுத்துறதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன நிறைய இருக்குது. நட்மெக் இருக்குது, அப்புறம் ஸ்டார் அனீஸ் இருக்குது, நிறைய ஐட்டம் இருக்குது. கரம் மசாலான்னு ஹிந்தியில் சொல்கிறது எல்லாமே வந்து இதுதான், வயிற்றுல சூடு கிரியேட் பண்ணுற ஐட்டம்ஸ் தான். அது என்னன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம எங்கிட்ட ஆற்றுல இருக்கிறத வச்சு இந்த வயிற்றுல இருக்க டண்டை கலப்பணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். மிளகு கிட்டத்தட்ட ஒரு அரை டீஸ்பூனுக்கு மேலே இருக்குது. ஒரு இன்ச் அளவுக்கு லவங்கப்பட்டை. அப்புறம் வந்து சுக்கு பொடி போட்டுக்கலாம், சுக்கு இடித்து போட்டுக்கலாம், இல்லையா நம்ம இஞ்சியும் தட்டி போட்டுக்கலாம். எல்லாமே வந்து ஒன்றே தான். சுக்கு வந்து ட்ரைடு, இது வந்து வெட்டு. ஓகேவா? இது மொத்தத்தையும் போட்டு நம்ம ஒரு கஷாயம் பண்ணுவோம். காலங்காத்தால வெறும் வயிற்றுல சாப்பிடணும். மறுபடியும் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் மத்தியானம் ஒரு தடவை சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு அரை மணியாவது கேப் கொடுத்து கஷாயம் பண்ணி சாப்பிடலாம். அதே மாதிரி ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னால் வயிற்றை காலி பண்ணிட்டு இந்த கஷாயத்தை சாப்பிடலாம். இதை இடிச்சுக்கிறேன். நல்லா பொடியாக இடித்தா நிம்மதி நம்மளுக்கு, இல்லைன்னா சக்கையும் திப்பியமாக வரும். இதை பொடி பண்ணி ஸ்டாக் ஐட்டமாக கூட வச்சுக்கலாம், வேணும்ச்சே போட்டு சாப்பிட்டுக்கலாம் கஷாயம். இருந்தாலும் அப்போச்சே பொடி பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃப்ரெஷ்னஸ் எதுலேயுமே இருக்காது. இது நல்லா பொடி பண்ணிட்டு ட்ரை ஐட்டம்ஸை அதுக்கப்புறம் நம்ம இஞ்சியை போட்டுப்போம். ஏன்னா இஞ்சி போட்டு பொடி பண்ண ஆரம்பித்தா அந்த ஐட்டம்ஸ்லாம் நல்ல பொடியாக ஆகாது. அதனால இஞ்சி போட்டுக்கிறேன் கடைசியாக. சுக்கு பொடி போட்டுட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. சுக்கு போட்டீங்கன்னா அதையும் சேர்த்தே போட்டு இடிச்சுக்கலாம். இஞ்சி போடுறதா இருந்தால் கடைசியில் போடுங்க. ஏன்னா இஞ்சி வந்து ஜலம் வந்து விட்ட உடனே மிளகு லவங்கப்பட்டையெல்லாம் பொடியாகாது. அதனால அதனால இஞ்சியை கடைசியில் போட்டுக்கோங்க.
ஸோ இப்போ இது வரைக்கும் எடுத்துட்ட இன்க்ரீடியன்ஸும் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சுக்கு எடுத்துட்டேன் பொடியை, ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறதுக்கு. சுக்கு இஞ்சி ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம், ரெண்டும் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம். அதுக்கப்புறம் மிளகு, லவங்கப்பட்டை, உங்ககிட்ட ஜாதிக்காய் இருந்தால் ஜாதிக்காயும் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் இடித்து நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வழுமுன்னு இடிக்கலாம். பவுடர்லாம் நல்லா இடிச்சுட்டேன். இஞ்சி மட்டும் கொஞ்சம் ஒன்று ரெண்டு தான் மசிஞ்சிருக்கு. காய்ச்சினோன்னா அந்த எக்ஸ்ட்ராக்ட்லாம் வந்துடும். இஞ்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ ஒரு டம்ளர் ஜலம் எடுத்துக்கணும். இது வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி எம்எல் ஜலம். அதை எடுத்துட்டு இதை நல்லா சுண்டாக காய்ச்சறதுன்னு சொல்லுவாள். இப்போ இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணியே ஆக வேண்டிய நிர்பந்தத்தில் நான் இருக்கேன். கண்ணு மூஞ்சியெல்லாம் பொங்கி போச்சு. எல்லாரும் வந்து உங்கள் குரலை பார்த்தாலே நன்னால நன்னாலேங்கிறா. ஸோ எனக்கு எப்போவுமே இந்த மாத்திரையெல்லாம் சாப்பிட்றதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது வந்து சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய இருக்கும், இம்யூனிட்டி டெவலப் ஆகுது. இதெல்லாம் நம்மளுக்கு ஹெர்ப்ஸ், ஹெர்பல் டீ அப்படின்னு சொல்லுவா இங்கிலீஷில். நம்ம ஊரில் வந்து டிகாக்ஷன் அப்படின்னுவா. ஏன்னா நம்ம காப்பி தானே சாப்பிட்றோம், காப்பி டிகேஷன்ற மாதிரி டிகாக்ஷன் அப்படின்னுவா, ஹெர்பல் டிகாக்ஷன் அப்படின்னுவா. சில பேர் வந்து இதை கஷாயம் அப்படின்னு சொல்லுவா. கஷாயம் ரெடி ஆகிருக்கு. ஒரு டம்ளர் வந்து அரை டம்ளராக கண்டென்ஸ் ஆகிற வரைக்கும் காய்ச்சணும். எந்த கஷாயத்தையுமே டைரெக்டாக சாப்பிட்டா தான் மோஸ்ட் எஃபெக்டிவ். சில பேர் தேன் கலந்து சாப்பிடுங்கிறா, சில பேர் வந்து பாலில் குத்தி சாப்பிடுங்கிறா. எதுவாக இருந்தாலும் கஷாயம் டைரெக்டாக அப்படியே வடிகட்டி நம்மளால எவ்வளோ சூடாக சாப்பிட முடியுமோ அவ்வளோ சூடாக சாப்பிட்றணும் நம்ம. இப்போ படிக்க பாதியாக சுண்டிடுத்து நம்ம இதை எடுத்துட்டோம். இது இப்படியே சக்கையும் திப்பியமா உங்களால் சாப்பிட முடிஞ்சுதானா ஜம்முன்னு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்னும் கொஞ்ச நாள் உள்ளே போய் இந்த எல்லாம் உள்ளே போய் கொஞ்ச நாழி வேலை பார்க்கும், ஜீரணம் ஆகணும் இல்லையா? அந்த நாழியில் இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக அசிமுலேட் ஆகும். உங்களுக்கு அப்படி சாப்பிட முடியல, இதுவே பெரிய கஷ்டம் அப்படின்னா நீங்கள் வடிகட்டியும் சாப்பிடலாம். ஓகேவா? நிச்சயமாக வார்ம் ஆன் அவுட் சாப்பிடுங்க, சுட சுட சாப்பிட்றாதீங்க. ஓகேவா? பெருமாள் கம்சை பண்ணுறதுன்னா லேடிஸ் வந்து நெய் குத்துறது, ஜென்ட்ஸ் வந்து திருத்தூழாய் போடுவா பெருமாள் ஆராதனை பண்ணிட்டு. ஸோ நான் கொஞ்சமாக நெய்யை குத்தி பெருமாளுக்கு அம்சை பண்ணுறேன். வாமா இருக்கச்சே சாப்பிடுங்க, சூடாக இருக்கச்சே சாப்பிடாதீங்க. உங்களால் அப்படியே சாப்பிட முடியலன்னா கொஞ்சம் ஹனி குத்தி சாப்பிடலாம். கொஞ்சமாக நாம் மாத்திரத்துக்கு மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். இது வந்து மஞ்சளாக இருந்தால் தட்டி கஷாயத்தோட தளிகை பண்ணிக்கலாம். குளிர்காலத்துக்கு நல்ல எஃபெக்டிவ் மருந்து. இந்த ரெமெடியை நாமளே பண்ணி சாப்பிட்றலாம். லவங்கப்பட்டை இல்லைன்னா பரவாயில்ல, மிளகு போட்டுக்கோங்க. இஞ்சி இல்லைன்னா சுக்கு, சுக்கு இல்லைன்னா இஞ்சி, ரெண்டுமே இல்லைன்னா மிளகு பொடி மட்டுமே கூட வேலையை செய்யும். எல்லாமே வந்து உஷ்ணத்தை கலப்புற ஐட்டம்ஸ் தான். தனித்தனியாகவும் சாப்பிடலாம், சேர்த்து பொடி பண்ணியும் சாப்பிடலாம். ஓகேவா? நெய்யை குத்தியாச்சு, பெருமாளே கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு அம்சை பண்ண வேண்டியதுதான். உங்களுக்கு தேன் இல்லையா, கொஞ்சம் பேர் அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுன்னு சாப்பிடுங்க. ஒன்று ஏவன்ச்சா இந்த சாமான் வந்து உள்ளே போகணும். போச்சுன்னா இந்த சளி வந்து இறங்கிடும், தலையிலேருந்து வயிற்றுலேருந்து எல்லா இடத்துலேருந்தும். எப்பயுமே எல்லாத்தையுமே பெருமாளுக்கு அம்சை பண்ணணும்னு நான். இந்த கஷாயம் பதமான சூட்டில் சாப்பிடணும். காப்பி நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, சுட சுட, அந்த சூட்டுக்கு சாப்பிடலாம். வைத்தியத்துக்குன்னு நம்ம வந்து பண்ணுற கஷாயத்தை கிழக்க பார்த்து உட்காந்து சாப்பிடணும். குறைஞ்சபட்சம் மூணு மடக்கில் சாப்பிடணும். த்ரீ கல்ப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். மினிமம் மூணு தடவை முழுங்கணும். மூணு தடவை இல்லை முழு ஒழுங்காக முழுங்கிட்டா மூணு தடவை இல்லை, நத்திங் லைக் that. மேற்கொண்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். எப்பயுமே சிங்கிள் கல்பில் சாப்பிடக்கூடாது. நம்பர் டூ. நம்பர் த்ரீ, பெருமாளுக்கு நம்ம இதை அம்சை பண்ணச்சே வைத்தியோ நாராயணோ ஹரிஹி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடணும். பெருமாளுக்கு வைத்தியமாக இருந்தாலும் அம்சை பண்ணணும். நாராயணன் தன்வந்திரி, ஓகேவா? நம்ம வைத்தியோ நாராயணோ ஹரிஹி அப்படின்னு சொன்னோம்னா தன்வந்திரி கொடுத்த மாதிரி நம்ம கையில், ஓகேவா? ஸோ இப்போ ஜலதோஷத்துக்கு ஒரு ஹவுஸ் ஹோல்டு ரெமடி உங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த இப்போ இந்த கண்ணில் இருக்க பொங்கி போயிருக்க அது மூக்கு அடைசல் எல்லாம் இறங்கிடும்னு எதிர்பார்க்குறேன். நாளைக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்குள்ளேயும். நான் இப்போ டைரெக்டாகவே தான் சாப்பிட்டுன்னு இருக்கேன். நான் ஒன்றும் தேன் சர்க்கரை எதுவுமே போடலை. கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், ஆனால் சாப்பிட்றலாம் தைரியமாக. ஓகேவா? ஒன்று, ரெண்டு, மூணு கல்ப்பு சாப்பிட்டாச்சா? இதே பசங்களாக இருந்தால் நம்ம இந்த மாதிரி கப்பில் கால் டம்ளர் கஷாயம் கொடுப்போம். பெரியவாளாக இருந்தால் அரை டம்ளர். ஸோ அந்த கால் டம்ளர் கஷாயத்தை கொடுத்துட்டு இப்படி அந்த பசங்களுக்கு இப்படி மூணு தடவை சுற்றி அதுகளோட நாபியில் கொண்டு வைக்கணும். சின்ன குழந்தைகளுக்கு ஸ்பூனால் கொடுக்கலாம். இதே மருந்து ஒரு பயமும் இல்லை. வெறும் அழுதுன்றது மாரில் சளி, பசங்க தூங்காமல் கஷ்டப்பட்டா நம்ம மூணு ஸ்பூன் டீஸ்பூன் இந்த கஷாயத்தை கொடுத்துடலாம். அது வந்து கொஞ்சம் ஃப்ரீக்குவன்சி இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கறதுனால ஒரு அஞ்சு தடவை கொடுக்கலாம். மூணு ஸ்பூனுன்றது உங்களுக்கு ரொம்ப கம்மி. ஒரே நாளில் அறுத்துரும் சளியெல்லாம். குழந்தைகளுக்காக இருந்தாலும் பெரியவாளுக்காக இருந்தாலும் த்ரீ டோசஸ் தான். ஸோ இன்றைக்கி ஆரம்பித்தாச்சு. எந்த மருந்து ஆரம்பித்தாலும் மூணு டோஸ் சாப்பிட்டே ஆகணும். எந்த காரியம் ஆரம்பித்தாலும் மூணு நாள் கண்டினியூஸாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். அது கட்டாகாமல் இருக்கிறதுக்கோசரம். அது வந்து சாஸ்திரம் சொல்கிறது. ஸோ அ பிட் ஆஃப் சாஸ்திரம், அ பிட் ஆஃப் கஷாயம் and a bit of knowledge எல்லாம் சேர்த்து இன்றைக்கி வீடியோ ரெடி. நீங்களும் இந்த கஷாயத்தை சாப்பிடலாம். இதை வந்து சுக்குப்பொடியை போட்டு எடுத்து வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாக் ஐட்டமாக வச்சுட்டு கூட டெய்லி கொஞ்சம் டீலேயோ காஃபிலேயோ பால்லையோ இல்லை கஷாயமாவோ போட்டு சாப்பிடலாம். ஆனால் அன்னைக்குன்னு போட்டு அன்னைக்குன்னு அரைச்சி சாப்பிட்டா எஃபெக்டிவ் இருக்காது எப்படி பார்த்தாலும். ஓகேவா? See you, bye. மண்டகனம் இல்லாமல், வயிற்றுல வலி இல்லாமல், சளி இல்லாமல், மூஞ்சி பொங்கி போகாமல் எல்லாரும் சந்தோஷமாக நன்றாக வின்டரை கழிக்க வேண்டியது என்று பெருமாளை பிரார்த்திச்சுக்கிறேன்.